இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பல பெற்றோர்களுக்கு ஒரே ஒரு ஆசை, தங்களுடைய குழந்தைகளை நன்றாக படிக்க வைக்கணும், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல என்ற நிலையில் இருக்காங்க. பள்ளிக்கூடங்களை யார் நடத்தணும்னா கல்வியாளர்கள் மூலமாக நடத்தணும். ஏன் கல்வியாளர் மூலமாக நடத்தணும் அப்படின்னா, கல்வியாளர்களுக்கு தெரியும் எந்த இடத்துல இந்த மெல்டிங் பாயிண்ட் இருக்கிறது, பிரச்சனைகள் என்ன, பெற்றோர்கள் பிரச்சனை என்ன, மாணவர்கள் பிரச்சனை என்ன, அதை அவங்களால தான் கண்டுபிடிக்க முடியும். அண்மையில் ஒரு நியூஸுங்க, டெல்லியில் ஒரு தனியார் பள்ளிக்கூடம், சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம். அதில் ஒரு ஸ்டூடெண்ட்டு ஓடி வந்து ஒரு ரிக்ஷாவில் ஏறுறாரு, அழுதுகிட்டே இருக்கார் கேவி கேவி. பக்கத்தில் ஒன்று மதர், அவங்க தன்னுடைய குழந்தைய ஸ்கூல்லேருந்து அழைச்சிட்டு போகிறாங்க. ஏன் தம்பி அழற, முதல்ல உங்கள் குழந்தைய இந்த ஸ்கூல்லேருந்து நீங்கள் எடுத்துருங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க, அடிக்கடி எங்கள் அம்மா அப்பாவை கூப்பிட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க, என்ன டார்ச்சர் பண்ணுறாங்க, டீச்சர்களை டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்று அழறாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா இறங்கி போயிடுறாங்க. இந்த பையன் நேராக டெல்லியில் ஒரு மெட்ரோ ஸ்டேஷனில் போயிட்டு பிளாட்ஃபாரத்துலேருந்து ஓடுற ரயிலில் குதித்து தற்கொலை பண்ணிக்கிறாரு, ஒரு சூசைட் நோட் வச்சுட்டு. நான் எதுக்காக இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன் அப்படின்னா, கற்றல் கற்பித்தல், teaching and learning is a very very sensitive issue. It's a very responsible job. நீங்கள் என்ன கடை வச்சுக்கலாம், ஹோட்டல் வச்சுக்கலாம், வேறு என்ன வியாபாரம் பண்ணலாம், ரியல் எஸ்டேட் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம், சம்பாதிக்கலாம். ஆனால் சம்பாதிக்கிறதுக்காக ஸ்கூல் நடத்தாதீங்க. ஸ்கூலை எதுக்காக நடத்தணும்னா, நான் சோஷியல் சர்வீஸ் பண்ணணும், என்கிட்ட பணம் இருக்குது, அதை நல்ல முறையில் ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்தணுன்ற குட் இன்டென்ஷன் இருந்ததுன்னா ஸ்கூல் நடத்துங்க. ஏன் இதை நான் சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் வருது அப்படின்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பல பெற்றோர்களுக்கு ஒரே ஒரு ஆசை, தங்களுடைய குழந்தைகளை நன்றாக படிக்க வைக்கணும், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல என்ற நிலையில் இருக்காங்க. இதை தான் மூலதனமாக சில பள்ளிக்கூடம், எல்லாரும் சொல்லலை, சில பள்ளிக்கூடங்கள் இதை மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க இந்த மனநிலையை. சைக்காலஜியில் மெல்டிங் பாயிண்ட் என்ற ஒரு பதம் உண்டுங்க. Melting point is a metaphor for a critical psychological threshold of stress which an individual can no longer control or about thinking. ஒரு லெவலுக்கு மேலே டென்ஷனை தாங்க முடியாதுன்னு சொல்கிறோம்ல, அதுதான் அந்த மெல்டிங் பாயிண்ட். பள்ளிக்கூடங்களை குழந்தைகளை அனுப்பும்பொழுது கண்டிப்பாக நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும், மானிட்டர் பண்ணுங்கள். பள்ளிக்கூடம் எப்படி நடத்துகிறாங்க, அது பள்ளிக்கூடத்தை சேவைக்காக நடத்துகிறாங்களா இல்லை வியாபாரத்துக்காக நடத்துகிறாங்கன்னு பாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்குறாங்களான்னு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கிரீவன்ஸ் இருக்கா? A stitch in time saves nine சொல்லுவாங்க. சின்ன ப்ராப்ளம் இருக்கும்போது எடுத்து சொல்லுங்கள்.
நீங்கள் போய் பிரின்ஸிபலை பார்க்கணும் சொல்லுங்கள். பார்க்க மாட்டேன்னு சொன்னாங்களன்னா அடுத்த லெவலுக்கு போங்க. எஸ்கலேஷன் சொல்லுவாங்க. இது கரஸ்பாண்டன்ட்டை போய் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச சில பள்ளிக்கூடங்களில் கரஸ்பாண்டன்ட் உள்ளே உட்காந்துக்கிட்டே இல்லைன்னு சொல்லுவார். அதுக்கும் அவங்க சரியாக பதில் சொல்லலையா, ஒரு 4-5 பேரண்ட்ஸ் சேர்ந்து ரெப்ரசன்ட் பண்ணுங்கள். பிரின்ஸிபல் ரெப்ரசன்ட் பண்ணுங்கள், அந்த கரஸ்பாண்டன்ட் ரெப்ரசன்ட் பண்ணுங்கள், எழுத்து மூலமாக கொடுங்க. அதுக்கும் அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணலை அப்படின்னா சிஇஓ டிஇஓ அவங்கள போய் எடுத்து சொல்லுங்கள். நான் வந்து பெற்றோர்களை கிளப்பி விடலை. இது போன்ற சம்பவங்கள் எவ்வளோ நடக்குது நம்ம இந்த பேப்பரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். படிப்பு என்பது இந்த பாக்கெட்டில் இருக்கக்கூடிய பேனாவை தூக்கி இந்த பாக்கெட்டில் போகிற மாதிரி சமாச்சாரம் இல்லைங்க. அந்த குழந்தைகள் மனநிலை நன்றாக இருந்தால்தான் சொல்லக்கூடிய படிப்பு, சொல்லித் தரக்கூடிய படிப்பு மனசில் ஏறும். இன்றைக்கி மார்க் அடிப்படையில் தான் அட்மிஷன் வந்தாச்சு. அப்போ நிறைய படி நிறைய படி நிறைய படின்னா அந்தந்த குழந்தைகளுக்கு ஒரு லிமிட்னு இருக்குல்ல, அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதனால தான் பள்ளிக்கூடங்களை யார் நடத்தணும்னா கல்வியாளர்கள் மூலமாக நடத்தணும். ஏன் கல்வியாளர் மூலமாக நடத்தணும் அப்படின்னா, கல்வியாளர்களுக்கு தெரியும் எந்த இடத்துல இந்த மெல்டிங் பாயிண்ட் இருக்கிறது, பிரச்சனைகள் என்ன, பெற்றோர்கள் பிரச்சனை என்ன, மாணவர்கள் பிரச்சனை என்ன, அதை அவங்களால தான் கண்டுபிடிக்க முடியும். ஏன் இந்த பையன் நான் போடுறேன் அப்படின்னா, டிசம்பர் மாதம் வந்தாச்சு, அடுத்த ஆண்டு உங்கள் குழந்தைகளை அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கணுமா அல்லது ஒரு பள்ளிக்கூடத்தை தேர்ந்தெடுக்கும் பொழுது எந்த அடிப்படையில் தேர்ந்தெடுக்கணும், இந்த புரிதல் பெற்றோர்களுக்கு இருக்கணும். பள்ளிக்கூடம் வியாபாரமாகும் பொழுது இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் மூடி மறைக்கப்படும். நான் இப்போ பெற்றோர்களை நான் அஜிடேட் பண்ணுங்கன்னு சொல்லலை. Understand the sensitivity of sending your children to the school, and the management should also understand the sensitivity of teaching and learning. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய மற்ற நண்பர்களுக்கு அனுப்புங்க. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.